ஓவியாக்கு என்ன ஆச்சு? இந்த கொஸ்டினை தான் இப்போ நிறைய பேர் கேட்டுட்டு இருக்காங்க. கூகுளில் வாட் ஹேப்பன்னு டைப் பண்ணாலே what happen to ஓவியான்னு வர அளவுக்கு இன்னைக்கு நைட்டோட எபிசோட்காக நிறைய பேர் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னைக்கு எபிசோடோட ஃபர்ஸ்ட் ப்ரோமோவை இப்போ விஜய் டிவி ஷேர் பண்ணியிருக்காங்க. இதில் சில பேர் அழுகிற மாதிரி காமிச்சிருக்காங்க. கமல்ஹாசன் உண்மையை சொல்ல வேண்டிய நேரம் வந்துருச்சுன்னு சொல்லியிருக்காரு. இந்த ப்ரோமோ வீடியோ ஷேர் பண்ண கொஞ்ச நேரத்திலே oviya கமல்ஹாசன் கூட பேசுகிற மாதிரியான ஒரு ஃபோட்டோவையும் விஜய் டிவி ஷேர் பண்ணியிருக்காங்க. இந்த ஃபோட்டோ இன்னைக்கு எபிசோடோட எக்ஸ்பெக்டேஷன்ஸை ரொம்ப ஜாஸ்தியாக்கிருக்குன்னு தான் சொல்லணும். oviya வெளியே வந்தால் கண்டிப்பாக நாங்கள் welcome பண்ணுவோம், oviya வீட்டு உள்ளே போனால் கண்டிப்பாக ஓவியாவுக்கு சப்போர்ட் பண்ணி நாங்கள் வின் பண்ண வைப்போம்னு ஓவியாவோட ஃபேன்ஸ்லாம் சொல்லியிருக்காங்க. oviya கமல்ஹாசன் கிட்ட என்ன சொன்னாங்க, கமல்ஹாசன் oviya கிட்ட என்ன சொன்னாருங்கிறத பார்க்கறதுக்காக இன்னைக்கு நிறைய பேர் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்கன்னு தான் சொல்லணும். இன்னைக்கு எபிசோட்ல oviya Bigg Boss வீட்டு உள்ள போவாங்களா இல்லை வெளியே வருவாங்களான்னு கீழே கமெண்ட் பண்ணுங்க. இதே மாதிரி நியூஸை நீங்க பார்க்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ட்ரெண்ட்ஸ்வுட் டிவிக்கு.